தமிழ் திரை உலகில் சூப்பர் ஸ்டாராகவும் பிறகு தமிழக முதலமைச்சராகவும் திகழ்ந்த எம்ஜிஆர் சினிமா உலகில் அடியெடுத்து வைத்த பின் கதாநாயகன் அந்தஸ்தை பெற 11 ஆண்டுகள் போராட வேண்டியிருந்தது. திரை உலகிலும் அரசியலிலும் சகாப்தம் படைத்த எம்ஜிஆரின் முழு பெயர் எம்ஜி ராமச்சந்திரன். பெற்றோர் பெயர் கோபாலமேனன், சத்யபாமா. கோபாலமேனன் மேஜிஸ்ட்ரேட்டாக பணிபுரிந்து வந்தார். அரூர், எர்ணாகுளம், திருச்சூர், கரூர் முதலிய இடங்களில் வேலை பார்த்தார். நீதி தவறாதவர் அவர். அநீதிக்கு துணை போக மறுத்ததால் அவரை வேறு ஊருக்கு மாற்றினார்கள். அதனால் மனவேதனை அடைந்த கோபாலமேனன் பதவியை ராஜினாமா செய்தார். மனைவியுடன் இலங்கை சென்றார். கோபாலமேனன் சத்யபாமா தம்பதியினர் இலங்கையில் வசித்து வந்தபோது 1917ஆம் ஆண்டு ஜனவரி 17ஆம் தேதி சுவாதி நட்சத்திரத்தில் எம்ஜிஆர் பிறந்தார். கண்டியில் இருந்து 3 கிலோமீட்டர் தூரத்தில் உள்ள ஹந்தானா என்ற இடத்தில் எம்ஜிஆர் பிறந்தார். அந்த இடம் தமிழில் பச்சைக்காடு என்று அழைக்கப்படுகிறது. எம்ஜிஆர் பிறந்த வீட்டில் தற்போது பள்ளிக்கூடம் நடந்து வருகிறது. எம்ஜிஆருக்கு எம்ஜி சக்கரபாணி, பாலகிருஷ்ணன் என்று 2 அண்ணன்கள், கமலாட்சி, சுபத்ரா என்ற 2 தமக்கைகள். 4 குழந்தைகளுக்கு பின் கடைக்குட்டியாக பிறந்தவர்தான் எம்ஜிஆர் அவர்கள். பாலகிருஷ்ணன், கமலாட்சி, சுபத்ரா ஆகிய மூவரும் சிறு வயதிலேயே இறந்துவிட்டனர். சக்கரபாணியையும் எம்ஜிஆரையும் கோபாலமேனனும் சத்யபாமாவும் அன்புடன் வளர்த்து வந்தனர். எம்ஜிஆருக்கு 2 வயதான போது குடும்பத்துடன் தாயகம் திரும்பினார் கோபாலமேனன். முன்பு செல்வ செழிப்புடன் வாழ்ந்த அவர் குடும்பம் ஒத்தப்பாலம் என்ற இடத்தில் வாடகை வீட்டில் வசித்தது. 1920ஆம் ஆண்டு கோபாலமேனன் திடீரென்று மாரடைப்பால் காலமானார். அப்போது எம்ஜிஆருக்கு 3 வயது. 2 மகன்களையும் வளர்த்து ஆளாக்கும் பொறுப்பு சத்யா அம்மையார் தலையில் விழுந்தது. அவருடைய தம்பி நாராயணனும் குடும்ப நண்பர் வேலு நாயரும் அப்போது கும்பகோணத்தில் வசித்து வந்தனர். குழந்தைகளுடன் அங்கு சென்றார் Satyabhama. Narayanan original boys company என்ற நாடக குழுவில் பின்பாட்டு பாடி வந்தார். கும்பகோணம் ஆணையடி பள்ளியில் சக்கரபாணியும் எம்ஜிஆரும் சேர்ந்தார்கள். இலங்கையில் இருந்து கொண்டு வந்திருந்த பணமும் நகைகளும் தீரும் வரை அன்றாட வாழ்க்கை சிரமமின்றி கழிந்தது. அதன்பின் குழந்தைகளை நல்ல முறையில் வளர்க்க அரும்பாடுபட்டார் சத்யபாமா. குடும்ப கஷ்டத்தை போக்க சத்யபாமா அம்மையாரிடம் அவர் தம்பி நாராயணன் ஒரு யோசனை தெரிவித்தார். சக்கரபாணியும் ராமச்சந்திரனும் பார்ப்பதற்கு அழகாக இருக்கிறார்கள். நான் வேலை பார்க்கும் கம்பெனியில் சேர்த்துவிட்டால் விரைவில் முன்னுக்கு வந்து விடுவார்கள் என்பதே அவருடைய யோசனை. குழந்தைகளை நல்ல முறையில் படிக்க வைக்க வேண்டும் என்று சத்யபாமா விரும்பிய போதிலும் குடும்ப சூழ்நிலையை கருதி அவர்களை நாடகத்தில் சேர்க்க சம்மதித்தார் சத்யபாமா. அதைத் தொடர்ந்து அவர்களை நாடகத்தில் சேர்த்து விட்டார் நாராயணன். அப்போது அந்த கம்பெனியில் PU Chinnappa, TS Balaiah ஆகியோர் நடிகர்களாக இருந்தனர். முதலில் சிறு வேடங்களில் நடித்து வந்த எம்ஜிஆர் பிறகு கதாநாயகனாக நடித்தார். இந்த சமயத்தில்தான் தமிழ் பேசும் படங்கள் வர தொடங்கின.
1935ஆம் ஆண்டு எஸ்.எஸ். வாசன் எழுதிய சதி லீலாவதி என்ற கதை சினிமாவாக தயாரிக்கப்பட்டது. அதில் ஒரு போலீஸ் இன்ஸ்பெக்டர் வேடத்தில் எம்ஜிஆர் நடித்தார். S.S. Vasan, MGR, N.S. Krishnan, T.S. Balaiah ஆகிய நால்வருக்கும் இதுதான் முதல் படம். இந்த படத்தில் நடித்தபோது எம்ஜிஆருக்கு வயது 19. முதல் படத்தில் நடித்ததற்காக அவருக்கு கிடைத்த சம்பளம் 100 ரூபாய். அதை அப்படியே அம்மாவிடம் கொண்டு போய் கொடுத்து ஆசி பெற்றார். எம்ஜிஆரின் இரண்டாவது படம் இரு சகோதரர்கள். இதில் சக்கரபாணியும் நடித்தார். இந்த படம் வெற்றிகரமாக ஓடியது. தொடர்ந்து சிறு சிறு வேடங்களில் நடித்து வந்த எம்ஜிஆருக்கு திருமணம் செய்து வைக்க சத்யபாமா அம்மையார் விரும்பினார். நடிப்புத் துறையில் முன்னேறிய பிறகுதான் திருமணம் என்று எம்ஜிஆர் கூறினார். ஆனால் தாயார் தொடர்ந்து வற்புறுத்தவே திருமணத்துக்கு சம்மதித்தார். பாலக்காட்டைச் சேர்ந்த பார்கவி என்கிற தங்கமணியை எம்ஜிஆருக்கு திருமணம் செய்து வைத்தார் சத்யபாமா. துரதிருஷ்டவசமாக பார்கவி சில ஆண்டுகளில் காலமானார். மனைவியின் மரணம் எம்ஜிஆரை மிகவும் பாதித்தது. துறவி போல் வாழ்ந்தார். மகனின் நிலையைக் கண்டு வருந்திய சத்யபாமா அவருக்கு மறுமணம் செய்து வைக்க விரும்பினார். இதற்கு எம்ஜிஆர் சம்மதிக்கவில்லை. எனினும் பார்கவியை இழந்தது நமது துரதிர்ஷ்டம் என்றாலும் நீ வாழ்க்கையில் வெறுப்படைவது நல்லதல்ல, அது உன் உடல் நலனையும் எதிர்காலத்தையும் பாதிக்கும் என்று சத்யபாமா எடுத்துக் கூறவே மறுமணத்துக்கு எம்ஜிஆர் சம்மதித்தார். தாயார் பார்த்து முடித்த சதானந்தவதியை 1942ஆம் ஆண்டு ஆனி மாதம் 16ஆம் தேதி எம்ஜிஆர் மணந்தார். சென்னை வால்டாக்ஸ் ரோட்டில் 25 ரூபாய் வாடகை வீட்டில் எம்ஜிஆர் குடும்பத்துடன் குடியேறினார். சதானந்தவதி முதல் முறையாக கருத்தரித்த போது காச நோய் பற்றி கொண்டது. அவருடைய வயிற்றில் உருவாகியிருந்த கரு கர்ப்பப்பைக்கு வெளியே இருந்ததை டாக்டர்கள் கண்டுபிடித்தனர். அது அப்படியே வளர்ந்தால் தாயின் உயிருக்கே ஆபத்து ஏற்படும் என்று டாக்டர்கள் கருதினார்கள். எனவே ஆபரேஷன் மூலம் கரு அகற்றப்பட்டது. 1947ஆம் ஆண்டில் மாதம் 170 ரூபாய் வாடகைக்கு அடையாறில் ஒரு வீடு பார்த்து குடியேறினார் எம்ஜிஆர் அவர்கள். எம்ஜிஆர் அங்கு வசித்த போது அன்னை சத்யாமையார் காலமானார். அந்த துயரத்தில் இருந்து எம்ஜிஆர் மீள வெகு காலம் பிடித்தது. 1949ஆம் ஆண்டில் சதானந்தவதிக்கு இரண்டாவது முறையாக கருசிதைவு ஏற்பட்டது. அதன் பின்னர் அவர் உடல்நலம் குன்றி படுத்த படுக்கையானார். 1962இல் அவர் மறையும் வரை நோயாளியாகவே இருந்து மருந்து மாத்திரைகளுடன் வாழ்ந்தார். எம்ஜிஆர் தன் மனைவியை கண்ணும் கருத்துமாக கவனித்துக் கொண்டார். 20 ஆண்டு காலம் சதானந்தவதியுடன் குடும்பம் நடத்திய போதிலும் அவர் இல்லற துறவியாகவே வாழ்ந்தார். குடும்பத்தில் சோதனை நிறைந்திருந்த போதிலும் படத்துறையில் படிப்படியாக முன்னேறி கொண்டு இருந்தார். வீர ஜெகதீஷ், மாயா மச்சந்திரா, பிரகலாதா, சீதா ஜனனம் ஆகிய படங்களில் சிறு சிறு வேடங்களில் நடித்தார். 1941இல் ஏழிசை மன்னர் MK Thyagaraja பாகவதருடன் சேர்ந்து நடிக்கும் வாய்ப்பு அசோக்குமார் படத்தின் மூலம் கிடைத்தது எம்ஜிஆர் அவர்களுக்கு. எம்ஜிஆரின் ஆரம்பகால படங்களில் குறிப்பிடத்தக்க படம் அசோக்குமார்.
அசோக்குமாரை தொடர்ந்து தமிழறியும் பெருமாள், தாசி பெண், ஹரிச்சந்திரா, சாலிவாகனன், மீரா, ஸ்ரீமுருகன் முதலிய படங்களில் நடித்தார். பின்னணி பாடுமுறை கண்டுபிடிக்காத காலகட்டம் அது. சொந்த குரலில் பாடத் தெரிந்தவர்கள்தான் கதாநாயகனாக நடிக்க முடியும். அழகும் திறமையும் உள்ள எம்ஜிஆர் கதாநாயகனாக உயர முடியாமல் போனதற்கு அதுதான் காரணம். 1946இல் பின்னணி பாடுமுறை கண்டுபிடிக்கப்பட்டது. எம்ஜிஆர் வாழ்க்கையிலும் திருப்பம் ஏற்பட்டது.